குடும்பத்தோட இந்த வருஷம் நியூ இயரை செலிப்ரேட் பண்றதுக்காக எல்லாருமே ஒரே இடத்துல அசம்பிள் ஆயிட்டோம். நம்ம சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்ல லட்சுமி பிரகாஷ் ஹோட்டல் இருக்கு. ஸோ அங்க நாங்க ஃபேமிலியா எல்லாருமே போய் சாப்பிட்டதுக்கு அப்புறம் பக்கத்துலயே எல்லாருமே ஒண்ணா சேர்ந்து இந்த வருஷம் நியூ இயரை செலிப்ரேட் பண்ணிட்டோம். நம்ம வீட்டு குட்டீஸ் எல்லாருமே ஒண்ணா ஒரே இடத்துல இருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வருஷம் நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ண உடனே அவங்களுக்கு தான் முதல்ல கேக் ஊட்டி விட்டோம். நம்ம கூடயே சொந்தக்காரங்க, அண்ணன், தம்பி, தங்கச்சின்னு எல்லாருமே இருந்தாங்க. முக்கியமா அப்பா அம்மாவோட சேர்ந்து நாங்க இந்த நியூ இயரை செலிப்ரேட் பண்ணிட்டோம். நம்ம ஃபாலோவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே இந்த வருஷம் நியூ இயர் நீங்க எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். உங்க எல்லாருக்குமே வெற்றி கதவுகள் திறக்கட்டும். நிறைய பேர் என்கிட்ட நான் என்னோட குழந்தையோட போட்டோவை மொபைல்ல தான் எடுத்திருக்கேன், ஸோ நீங்க அதை கிளாரிட்டி பண்ணி எனக்கு போட்டோ ஃப்ரேமா ரெடி பண்ணி தருவீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டே இருந்தீங்க. மொபைல்ல எடுத்த போட்டோவா இருந்தாலும் சரி, நீங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த போட்டோவை அனுப்பிட்டீங்க அப்படின்னா நான் அதை ஹெச்டி பண்ணி கலர் கரெக்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் பிரிண்ட் போட்டு ஃப்ரேமா ரெடி பண்ணுவேன். ஸோ உங்களுக்கும் உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அதே சமயம் உங்க Website ல ப்ரௌனி எப்படி ஆர்டர் பண்றது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க. கூகுள்ல போய் W W dot பைஷோ dot in அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வெப்சைட் தான் முதல்ல வந்து நிற்கும். ஸோ நீங்க உள்ள போய் ப்ரௌனி ப்ராடக்ட்டை டச் பண்ணி நீங்க லாகின் பண்ணி உங்க அட்ரஸை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்க ப்ரௌனி ஆர்டர் கன்ஃபார்ம் ஆயிடும். உங்களுக்கு ஒரே நாள்லயும் டெலிவரி ஆயிடும். நாங்க வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ப்ரௌனி பாக்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கும் வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ப்ரௌனி பாக்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம வெப்சைட்டுக்கு போய் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.